خلق كل شيء فقدره تقديرا وأحاط بكل شيء رحمة وعلما إنه كان حليما غفورا. أحمد ربي وأشكره على نعمه الظاهرة والباطنة ما علمنا منها وما لم نعلم حمدا كثيرا، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لم يزل بصفاته العلى وأسمائه الحسنى عليا كبيرا، وأشهد أن نبينا وسيدنا محمدا عبده ورسوله بعثه الله رحمة للعالمين بشيرا ونذيرا وداعيا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. اللهم صل وسلم وبارك على عبدك ورسولك محمد وعلى آله وصحبه صلاة وسلاما كثيرا. أما بعد. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, சென்ற வாரம் மஸ்ஜிது நபவியிலே ஹுத்பா பிரசங்கத்தினை இமாம் அலி இப்னு அப்துர் ரஹ்மான் அல் ஹுதைபி அவர்கள் நிகழ்த்தினார்கள். அவர்களுடைய ஹுத்பா பிரசங்கத்தின் தலைப்பாக வசியத்துன் வ இன்தார், அறிவுறுத்தல் மற்றும் எச்சரிக்கை என்கின்ற தலைப்பிலே அவர்களுடைய ஹுத்பா பிரசங்கம் இருந்தது. அந்த ஹுத்பா பிரசங்கத்தின் முக்கிய கருப்பொருள்களாக அல் வசியத்து பித்திபாஇ ஹதியில் முர்சலீன், நபிமார்களுடைய வழிகாட்டல்களை பின்பற்றுவதன் அறிவுறுத்தல் என்கின்ற கருப்பொருளிலும், வுஜூபு இல்திசாமி தாஆத் வ தஜன்னுபில் மஅசியாத், வணக்க வழிபாடுகளை கடைபிடித்து வாழ்வதினும் அதே போன்று பாவங்களை தவிர்ந்து வாழ்வதன் கட்டாயம், அதே போன்று அல் அஸ்இலத்துல் அர்பஅ லில் இன்சான் ஃபில் ஆஹிரா, மூன்றாவது விஷயமாக மறுமை நாளிலே மனிதர்களிடத்திலே கேட்கப்படுகின்ற நான்கு கேள்விகள், இறுதியாக அத்தஹ்தீரு மின் பித்அத்தில் மௌலித், மௌலூத் மௌலித் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த நாள் என்கின்ற அந்த கொண்டாட்டம் அது ஒரு பித்அத்தாக இருக்கின்றது. அந்த பித்அத்தை எச்சரிக்கை செய்தல் என்கின்ற நான்காவது விடயத்தையும் நான்காவது கருப்பொருளாக அவர்களுடைய ஹுத்பா பிரசங்கத்தை அவர்கள் நிறைவு செய்கின்றார்கள். அவருடைய ஹுத்பா பிரசங்கத்தின் ஆரம்பத்திலே தக்வாவை கொண்டு வசிய செய்கின்றார்கள். ஃபத்தகுல்லாஹ பிமர்தாத்திஹி வ முஜானபதி முஹர்ரமாத்திஹி, அல்லாஹ்வை அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்றுத்தரக்கூடிய விடயங்களை செய்வதன் மூலமாகவும் அவன் தடுத்த ஹராமாக்கிய விடயங்களை தவிர்ந்து கொள்வதன் மூலமாகவும் நீங்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள், தக்வா செய்து கொள்ளுங்கள். யக்துப் லக்கும் ரிதுவானஹு, அப்படி நீங்கள் நடந்து கொள்வீர்களானால் அல்லாஹு தாலா அவனுடைய திருப்பொருத்தத்தை உங்கள் மீது விதியாக்கி விடுவான், எழுதி விடுவான். வைதுஹிலுக்கும் அல் தர்ஜாத்தில் உலா ஃபி ஜன்னாத்திஹி, அவனுடைய சுவனபதிகளிலே உயர்ந்த அந்தஸ்தை உங்களுக்கு வழங்குவான் என்று இமாம் அவர்கள் அவருடைய ஹுத்பாவின் ஆரம்பத்திலே தக்வாவை கொண்டு வசியை செய்தவர்களாக சூரா தாஹாவின் வசனங்களையும் ஓதி காண்பிக்கின்றார்கள். இன்னஹு மையத்தி ரப்பஹு முஜ்ரிமன் ஃபஇன்ன லஹு ஜஹன்னம், எவர் தன்னுடைய இறைவனிடத்திலே பாவியாக குற்றவாளியாக வருகின்றாரோ ஃபஇன்ன லஹு ஜஹன்னம், அவருக்கு ஜஹன்னம் இருக்கின்றது. லா யமூது ஃபீஹா வலா யஹ்யா, அங்கு அவர் மரணிக்கவும் மாட்டார், உயிர் வாழவும் மாட்டார். வமையத்தி முஃமினன் வமையத்திஹி முஃமினன் கத் அமில ஸாலிஹாத், அதே போன்று எவர் அவனிடத்திலே முஃமினாக நல்லமல் செய்தவராக வருகின்றாரோ ஃபஉலாயிக லஹுமுத் தரஜாத்துல் உலா, அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்து இருக்கின்றது. ஜன்னாத்து அத்னின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், கீழால் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த அதனுடைய சுவ சுவனங்கள் அவர்களுக்கு இருக்கின்றது. காலிதீன ஃபீஹா, அங்கு அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். வதாலிக ஜஸாஉ மன் தஸக்கா, அதுதான் தூய்மை பெற்றவர்களுக்குரிய கூலி என்று அல்லாஹ் தஆலா சூரா தாஹா எழுபத்தி நான்கு மற்றும் எழுபத்தி எழுபத்தி நான்கு தொடக்கம் எழுபத்தி ஆறாவது வசனங்கள்ல இந்த விடயத்தை அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எனவே அல்லாஹ் நரகத்தை பற்றி குறிப்பிடுகின்ற போது அங்கு அவருடைய தண்டனை எப்படி இருக்கும் என்றால் லா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா, அங்கு மரணிக்கவும் மாட்டான், உயிர் வாழவும் மாட்டான். மரணமும் சாவும் கிடையாது, வாழ்வும் கிடையாது. அப்படியான ஒரு ஒரு தண்டனை தான் நரக வாழ்க்கை என்பதை அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே தெளிவுபடுத்துகின்றான். அதே போன்று முதலாவது கருப்பொருளை ஒட்டி இமாம் அவர்கள் அவருடைய ஹுத்பா பிரசங்கத்தில் முதல் விடயத்தை குறிப்பிடுகின்றார்கள். அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்ற கூறுகின்ற சூரா ஆராஃப் முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலே, யா பனி ஆதம, ஆதமுடைய மக்களே, இம்மா யஅதியன்னக்கும் ருசுலும் மின்கும் யகுஸ்ஸூன அலைக்கும் ஆயாத்தி, உங்களுக்கு என்னுடைய தூதுவர்கள் வருவார்கள், உங்களிலிருந்து அல்லாஹ் தூதுவர்களை அனுப்புவேன். யகுஸ்ஸூன அலைக்கும் ஆயாத்தி, அவர்கள் என்னுடைய அத்தாட்சிகளை உங்களுக்கு ஓதி காண்பிப்பார்கள். ஃபமன் இத்தகா வ அஸ்லஹ ஃபலா ஹௌஃபுன் அலைஹிம், எவர் அல்லாஹ்வை பயந்து தன்னை சீர்திருத்திக் கொள்கின்றாரோ ஃபலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன், அவர்களுக்கு பயமும் கிடையாது, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள். எனவே அல்லாஹு தாலா இந்த மனித சமூகத்தை, ஆதமுடைய மக்களை ஒரு முக்கியமான மகத்தான விடயத்துக்கு அல்லாஹு தாலா படைத்திருக்கின்றான். அந்த விடயத்தை வானம் பூமிகள் பொறுப்பேற்க மறுத்தன. அவைகள் அதிலே குறை செய்தால் தண்டிக்கப்படும் என்று பயந்து அவைகள் அதை மறுத்தன. ஆனால் மனிதன் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டான். அதுதான் இபாதத்துல்லாஹி தஆலா, அல்லாஹுவை வணங்குவது. அதே போன்று இந்த பூமியிலே அல்லாஹுடைய ஷரீஅத்தை நிலைநாட்டுவது, பாவங்களை ஹராமான விடயங்களை தவிர்ந்து வாழ்வதுதான் அந்த மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஒரு மகத்தான விடயமாக இருக்கின்றது. வான பூமிகள் மலைகள் அவைகளை சுமக்க மறுத்த நிலையில் மனிதன் அதை சுமந்து கொண்டான் என்கிற விடயத்தை அல்லாஹு தாலா குர்ஆன் குறிப்பிடுகின்றதை காண முடியுமா இருக்கின்றது. மன் அமில சாலிஹன் ஃபலினப்சிஹி, எவர் நல்லமல் செய்கின்றாரோ அது அவருக்குரியது. வமன் அஸாஅ அலைஹா, அதே போன்று அவர் தீமை இழைப்பாராக இருந்தால் அந்த தீமையும் அது அவருக்குரியது. வமா ரப்புக பிஸல்லாமில் லில் அபீத், உம்முடைய இறைவன் உம்முடைய ரப்பு அடியார்களுக்கு அநியாயம் இழைக்கக்கூடியவன் இல்லை என்று அல்லாஹு தாலா சூரா ஃபுஸ்ஸிலத்திலே நாற்பத்தி ஆறாவது வசனத்திலே குறிப்பிடுகின்றான். எனவே மனிதன் ஒரு மகத்தான பொறுப்பை அவன் சுமந்திருக்கின்றான். ஒரு மனிதன் தன்னுடைய ஆரம்பம், அதே போன்று தன்னுடைய முடிவு, அதே போன்று மரணத்திற்கும் வாழ்வுக்கும் மரணத்துக்கும் இடைப்பட்ட காலம், இவை அனைத்தும் மனிதன் அடிக்கடி சிந்திக்க வேண்டி இருக்கின்றது. அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான், லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ கபத், நாங்கள் மனிதனை ஒரு கஷ்டத்திலே நாங்கள் படைத்திருக்கின்றோம், கஷ்டப்படக்கூடியவனாக நாம் இந்த மனிதனை படைத்திருக்கின்றோம் என்று சூரா பலத் நான்காவது வசனத்திலே குறிப்பிடுகின்றான். முஃபஸ்ஸிரீன்கள் குறிப்பிடுகின்ற போது அல்லாஹு தாலா இந்த மனிதனை இந்த உலகத்திலே படைத்து அவன் உலகத்திலும் மறுமையிலும் பல சோதனைகளை அவன் சந்தித்துக் கொண்டிருக்கின்றான். எவர் இந்த உலகத்திலே பொறுமையாளர்களாக அல்லாஹ்வை பயந்து வாழ்கின்றார்களோ அவர்களுக்கு சுவர்க்கம் கிடைக்கின்றது. எவர்களெல்லாம் தங்களுடைய மனோ இச்சைகளையும் ஹராமான ஆசைகளையும் எவர்கள் பின்பற்றி வாழுகின்றார்களோ, அவைகளை பின்தொடர்ந்து செல்கின்றார்களோ அவர்களுக்கு தண்டனை இருக்கின்றது. வத்தப அல்லதீன ஸலமு மா உத்ரிஃபு ஃபீஹி வகானு முஜ்ரிமீன். அந்த அநியாயக்காரர்கள் அவர்கள் இந்த சொகுசை அவர்கள் பின்தொடர்ந்து சென்றார்கள், அதன் மூலமாக அவர்கள் பாவியாக மாறி பாவிகளாக மாறிவிட்டார்கள் என்று அல்லாஹு தாலா சூரா ஹூதிலே நூத்தி பதினாறு வசனத்திலே குறிப்பிடுகின்றார். எனவே இந்த உலகத்திலே ஒரு மனிதன் தன்னுடைய சோதனைகளின் போது ஒரு மனிதன் அடிக்கடி கூற வேண்டிய ஒரு விடயத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தருகின்றார்கள். அதை அல்லாஹ்வின் தூதர் அதிகமாக கூறுவார்கள். அதே போன்று அவர்களுடைய சஹாபாக்களுக்கும் அதை கூறுமாறு கற்றுக் கொடுத்தார்கள். அதே போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அதிகம் அதை கூறுவார்கள். அவர்கள் நெருப்பிலே தூக்கி எறியப்படுகின்ற போதும் அந்த வசனத்தை தான் கூறினார்கள் என்கின்ற விடயத்தை காண முடியுமா இருக்கின்றது. அதுதான் ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். நாங்கள் அதிகமாக எங்களுடைய கஷ்டங்களின் போது எங்களுடைய எல்லா நிலைகளிலும் நாங்கள் இதை கூறுவதன் மூலமாக எங்களுக்கு நன்மை கிடைக்கின்றது. அதே போன்று எங்களுடைய ஈமானை அதிகரிக்கக்கூடிய விடயமாக, எங்களுடைய தவக்குலை அல்லாஹ்வோடைய தொடர்பை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு வசனமாக இருக்கின்றது. ஹஸ்புன் அல்லாஹ், அல்லாஹுவே எங்களுக்கு போதுமானவன், வனி அமல் வக்கீல், அவனே எங்களுக்கு சிறந்த பாதுகாவலன் என்று சொல்லக்கூடிய இந்த துஆ, இந்த திக்ராக இருக்கின்றது. இதை அல்லாஹ்வின் தூதர் அதிகம் ஓதினார்கள், ஓதுமாறு கற்றுக் கொடுத்தார்கள். எங்களுடைய தந்தை நபிமார்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அதிகம் ஓதிய ஒரு வசனமாக இருக்கின்றது.
எனவே மனிதன் இந்த உலகத்திலே மிகவும் மகத்தான ஒரு பொறுப்பு பொறுப்பு கொடுத்து வழங்க அனுப்பப்பட்டவனாக இருக்கின்றான். அதை அவன் அதிகம் நினைவு கூற வேண்டும் என்பதனை பின்வருகின்ற ஹதீஸ் எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றது. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ், அல்லாஹ்வின் தூதர் கூறுகின்றார்கள், இன்னி அரா மா லா தரவுன், நீங்கள் காணாத விடயத்தை நான் கண்டு கொண்டிருக்கின்றேன். வ அஸ்மஉ மா லா தஸ்மஉன், நீங்கள் கேட்காததை நான் கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். அத்ததி ஸமாஉ வ ஹுக்க லஹா அன் தஐத், வானம் இருக்கின்றதே அது சத்தமிட்டுக் கொண்டிருக்கின்றது, அதற்கு அது சத்தம் இடுவதற்கு தகுதியானதுதான். மாஃபிஹா மௌதிஉ அர்ப அஸாபிஅ இல்லா வமலகுன் வாதிஉன் ஜப்ஹதஹு சாஜிதுன் லில்லாஹ். அந்த வானம் இருக்கின்றது, அது வானம் நிரம்பி இருக்கின்றது, நிரம்பி அது சுமை காரணமாக சத்தமிட்டுக் கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் அந்த வானத்திலே எல்லா இடங்களிலும் நான்கு விரல்கள் வைக்கின்ற இடம் கூட காலியாக இல்லை. எல்லா இடத்திலும் மலக்குமார்கள் அவர்களுடைய நெத்தியை வைத்து அல்லாஹுக்காக சுஜூத் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லா மலக்குமார்களும் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு வணக்கம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அவர் தூதர் கூறிவிட்டு, வல்லாஹி லவ் தஅலமூன மா அலம், நான் அறிகின்றதை நீங்கள் அறிவீர்களாக இருந்தால் லலஹிக்தும் கலீலன் வல பகைத்தும் கசீரா, நீங்கள் குறைவாகத்தான் சிரிப்பீர்கள், அதிகமாக அழுவீர்கள். வமா தலத்தத்தும் பின்னிசாய் அலல் ஃபுருஷ், நீங்கள் பெண்களை அவர்களுடைய விருப்புகளிலே நீங்கள் அவர்கள் நீங்கள் இன்பம் அனுபவிக்க மாட்டீர்கள். நீங்கள் வீடுகளில் இருந்து நீங்கள் வெளியே வந்து பாதைகளிலே நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக, அல்லாஹ்விடத்திலே உதவி தேடக்கூடியவர்களாக இருப்பீர்கள் என்று அல்லாஹ் தாவன் கூறிவிட்டு, அல்லாஹ்வின் தூதர் கூறிவிட்டு, லவதித்து அன்னி குந்து ஷஜரத்தன் துஅலத், அல்லாஹ்வின் தூதர் கூறுகின்றார்கள், நான் ஒரு மரமாக நான் இருக்கக்கூடாதா என்று நான் ஆசைப்படுகின்றேன். ஏனென்றால் அந்த மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த சுமை, அந்த கடமை இருக்கின்றதே, அது மிகவும் மகத்தானது. ஒரு மனிதனாக பிறக்காமல் நான் ஒரு மரமாக நான் பிறந்து மனிதர்களுக்கு பிரயோசனம் தரக்கூடிய ஒரு மரமாக இருந்திருக்க கூடாதா என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற அந்த செய்தி திர்மிதியிலே பதிவாக இருக்கின்றது. எனவே இந்த மனிதன் இந்த உலகத்திலே அவன் சோதனையை சந்தித்துக் கொண்டிருக்கின்றான். அவனுடைய உலக வாழ்க்கை அவன் பிரிந்து அவன் மறுமையுடைய வாழ்க்கை, மறுமையுடைய முதல் படித்தரங்கள் ஒன்றுதான் கபருடைய வாழ்க்கையாக இருக்கின்றது. அந்த கபருடைய வாழ்க்கைக்கு அவன் செல்லுகின்ற போது அங்கும் அவனுக்கு கடுமையான கேள்வி கணக்கு இருக்கின்றது. கபருளே ஒரு மனிதன், அல்லாஹ்வின் தூதர் கூறுகின்றார்கள், ஒரு மனிதன் ஒரு மையத்து கபரிலே வைக்கப்பட்டு அவர்களுடைய உறவினர்கள் அன்பர்கள் அவர்களை விட்டுவிட்டு செல்லுகின்ற போது அவர்களுடைய காலணி காலணிகளுடைய சத்தம் அந்த கபருக்கு அந்த மையத்துக்கு கேட்டுக்கொண்டிருக்கும். அவர்கள் அவர்கள் அவர்களை விட்டு செல்லுகின்ற போது காலனுடைய சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கும். அந்த நிலையிலே இரண்டு மலக்குமார்கள் வருவார்கள். அவர்களை அமர வைத்து அவர்களிடத்திலே கேட்பார்கள், மா குந்த தகூலு ஃபீ ஹாதர் ரஜுல், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண்பித்து, இந்த மனிதனை பற்றி நீங்கள் என்ன என்ன கூறுகின்றீர்கள் என்று அவர்களுக்கு கேட்கப்படும். அப்போது அந்த மனிதர் கூறுவார், முஃமினாக இருந்தால் அவர் அஷ்ஹது அன்னஹு அப்துல்லாஹி வ ரசூலுஹு, இவர் அல்லாஹ்வின் தூதரும் அல்லாஹ்வுடைய அடியானும் ஆவார் என நான் சாட்சி கூறுகின்றேன் என்று அந்த முஃமின் கூறுவார். அப்போது அந்த மலக்குமார்கள் கூறுவார்கள், உன்துர் இலா மக்அதிக மினன் நார், உங்களுக்கு நரகத்திலே உங்களுக்கு என்று வைக்கப்பட்டிருந்த அந்த இருப்பிடத்தை நீங்கள் பாருங்கள். கத் அப்தலக்கல்லாஹு பிஹி மக்அதம் மினல் ஜன்னா, அல்லாஹு தாலா அதற்கு பகரமாக சுவர்க்கத்திலே உங்களுக்கு ஒரு இருப்பை அல்லாஹ் உங்களுக்கு தந்து விட்டான் என்று அல்லாஹ் என்று அந்த மலக்குமார்கள் கூறுவார்கள். அப்போது அந்த மனிதன் இரண்டையும் பார்ப்பார். அவர்கள் நரகத்திலே இருக்கின்ற இருப்பையும் அதே போன்று மர சுவர்க்கத்திலே இருக்கின்ற இரண்டு இறப்பையும் இருப்பையும் அவர் பார்ப்பார் என்று அல்லாஹ் தூதர் கூறிவிட்டு, வஅம்மல் காஃபிரு வல் முனாஃபிக், அதே போன்று காபிரும் அதே போன்று நயவஞ்சகனும் அவன் என்ன கூறுவான், லா அத்ரி குந்து குந்து அகூலு மா யகூலுன் நாஸ், மனிதர்கள் கூறுவதை நான் கூறிக்கொண்டிருந்தேன், எனக்கு தெரியாது, எனக்கு இது தெரியாது, எனக்கு இது சொல்லித்தரப்படவும் இல்லை என்று அவன் அந்த இடத்திலே அவன் ஓலமிடுவான். அப்போது அவனுக்கு ஒரு இரும்பிலான ஒரு சுற்றியலால் அவனுடைய தலையிலே ஓங்கி அடிக்கப்படும். அவன் கத்துகின்ற சத்தம் மனிதர்கள் ஜின்களை தவிர்ந்த எல்லோரும் கேட்பார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே பதிவாக இருக்கின்றது. எனவே ஒரு முஃமினாக ஒரு மனிதன் மரணிக்கின்ற போது அல்லாஹ் தாலா அவருக்கு உறுதியான வார்த்தையை கொண்டு அல்லாஹ் தாலா அவரை உறுதிப்படுத்துவான். அந்த காபிர்களையும் நயவஞ்சகர்களையும் அல்லாஹு தாலா அந்த நிலையிலே வழி தவற வைப்பான் என்கின்ற விடயத்தை அல்லாஹ்வின் தூதர் குறிப்பிடுகின்றார்கள். அந்த நிலையிலே மனிதர் அவர்கள் உலகத்திலே என்ன படிப்பு படித்திருந்தாலும் என்ன தெரிஞ்சிருந்தாலும் அந்த மலக்குமார்களுடைய கேள்விக்கு அவர்களுக்கு பதில் கூற முடியாமல் செல்வார்கள் என்கின்ற விடயத்தை இங்கு தெளிவுபடுத்துகின்றார்கள். அதே போன்று மறுமையிலே முக்கியமான விடயங்கள் ஒன்றுதான், நபிமார்களும் அவர்கள் மறுமை நாளிலே அவர்கள் கேள்வி கேட்கப்படுவார்கள், விசாரிக்கப்படுவார்கள், அவர்கள் அவர்களுடைய அந்த பொறுப்பை பற்றி விசாரிக்கப்படுவார்கள் என்கின்ற விடயத்தையும் காண முடியுமா இருக்கின்றது. அல்லாஹு தாலா சூரா நிசாவிலே குறிப்பிடுகின்ற போது, فَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَى هَؤُلَاءِ شَهِيدًا, ஒவ்வொரு உம்மத்திலிருந்தும் நாங்கள் ஒரு சாட்சியாளரை கொண்டு வருவது போன்று உங்களையும் இந்த உம்மத்துக்கு நாங்கள் சாட்சியாளராக கொண்டு வருவோம். யௌம இதின் யவத்துல்லதீன கஃபரு வஅஸவுர் ரசூல், அந்த நாளிலே காபிர்களும் தூதர்களை மறுத்தவர்களும் அவர்கள் இந்த பூமியோடு மண்ணா மண்ணோடு மண்ணாக அவர்கள் அவர்கள் செல்வார் செல்வதற்கு ஆசைப்படுவார்கள். அவர்களுடைய எல்லா ரகசியங்களையும் அல்லாஹ்விடத்திலே சொல்லிவிட்டு அவர்கள் மண்ணோடு மண்ணாக போய் போய்விட்டால் நன்றாக இருக்குமே என்று ஆசைப்படுகின்ற அந்த நாளாக இந்த மறுமையுடைய நாள் இருக்கும் என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். அதே போன்று சூரா சாஃபாத்திலே வகிஃபூஹும் இன்னஹும் மஸ்ஊலூன் மாலக்கும் லா தனாசரூன், அவர்களை நீங்கள் நிறுத்தி அவர்களிடத்திலே அவர்கள் நில்லுங்கள், உங்களிடத்தில் நீங்கள் கேள்வி கேட்கப்படுவீர்கள், உங்களுக்கு இங்கு யாரும் உதவி செய்வதற்கில்லை என்கின்ற விடயத்தை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அதே போன்று சூரா ஆராஃபிலே பலனஸ் அலல்லதீன உர்சில இலைஹிம் வலனஸ்அலன்னல் முர்சலீன், நாங்கள் ஒவ்வொரு சமூகத்தையும் நாங்கள் விசாரிப்போம், அதே போன்று அந்த சமூகத்துக்கு அனுப்பப்பட்ட நபிமார்களையும் நாங்கள் விசாரிப்போம். பலனகுஸ்ஸன்ன அலைஹிம் பிஇல்மின், நாங்கள் எல்லா விடயங்களையும் நாங்கள் அதற்குரிய அறிவோடு நாங்கள் அவர்களுக்கு அறிவிப்போம். வமா குன்னா காயிபீன், நாங்கள் இந்த விடயங்கள் ஒன்றையும் நாங்கள் தெரியாதவர்கள் இல்லை என்று அல்லாஹு தாலா சூரா ஆராஃபிலே குறிப்பிடுகின்றார். எனவே ஒரு மனிதன் நபிமார்கள் விசாரிக்கப்படுவது போன்று மறுமை நாளிலே ஒவ்வொரு மனிதனும் தனியாக அவன் விசாரிக்கப்படுவான் என்கின்ற விடயத்தை காண முடியுமா இருக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், லா தஸூலு கதமா அப்தின் யௌமல் கியாமா ஹத்தா யுஸ்அல அன் உம்ரிஹி ஃபீமா அஃப்னா. ஒவ்வொரு அடியானும் அவனுடைய கால் பாதம் அது நகர மாட்டாது, அவன் நான்கு விடயங்களை பற்றி அவன் கேட்கப்படும் வரையிலே அவனுடைய கால் பாதம் நகராது என்பதை அல்லாஹ்வின் தூதர் கூறினார்கள். ஹத்தா யுஸ்அல அன் உம்ரிஹி ஃபீமா அஃப்னா, அவனுடைய வாழ்நாளை அவன் எவ்வாறு செலவிட்டான், எவ்வாறு கழித்தான் என்பதையும், அன் இல்மிஹி ஃபீமா ஃபஅல், அவனுடைய அறிவை வைத்து அவன் என்ன செய்தான் என்பதையும், வ அன் மாலிஹி மின் ஐன இக்தஸபஹு, அவனுடைய சொத்தை அவனுடைய பணத்தை அவன் எங்கிருந்து சம்பாதித்தான் என்பதையும், வஃபீமா அன்ஃபகஹு, அந்த சொத்தை அவன் எவ்வாறு செலவழித்தான் என்பது பற்றியும், வ அன் ஜிஸ்மிஹி ஃபீமா அப்லாஹு, அவனுக்கு அல்லாஹ் வழங்கிய அந்த உடலை அவன் எவ்வாறு அவன் பயன்படுத்தினான் என்பதை பற்றியும் அந்த மனிதன் கேள்வி கேட்கப்படுவான் என்கிற விடயத்தை திர்மீதிலே வருகின்ற ஹதீஸிலே நாங்கள் பார்க்கின்றோம். எனவே கேள்வி கணக்கு கேள்வி கணக்கு என்பது மிகவும் கடுமையான ஒன்றாக இருக்கின்றது. அல்லாஹு தாலா எல்லா விடயத்தையும் அறிந்தவனாக இருக்கின்றான். எனவே நாங்கள் கேள்வி கணக்கிலே எங்களுக்கு பொய் செய்து பொய் சொல்லி எங்களுக்கு தப்பிக்கொள்ள முடியாது. அதே போன்று நாங்கள் கேட்கப்படுகின்ற ஒவ்வொரு விடயங்களும் மிகவும் நாங்கள் ஒரு பாரதூரமான விடயமாக இருக்கின்றது. நான்கு விடயங்களும் மிகவும் பாரதூரமான விடயங்கள். எங்களுக்கு அல்லாஹ் தந்த அந்த வாழ்நாள் அதை நாங்கள் எவ்வாறு செலவழித்தோம். ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்நாளாக இருக்கின்றது, ஒவ்வொரு இரவும் எங்களுடைய வாழ்நாளாக இருக்கின்றது. எங்களுடைய எல்லா கழிந்து செல்லுகின்ற எல்லா அந்த நிமிடங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அங்கமாக இருக்கின்றது. எனவே அவைகளை பற்றி அல்லாஹு தாலா கேள்வி கேட்பான். காலல்லாஹு யௌம யன்ஃபஉ ஸாதிகீன சிதுக்குஹும் லஹும் ஜன்னாத்துன் தஜ்ரி, உண்மையாளர்களுக்கு அந்த மறுமை நாளிலே அவர்களுடைய உண்மை பலனளிக்கக்கூடிய நாள் தான் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். அவர்களுக்கு சொர்க்கத்திலே நதிகள் ஓடிக்கொண்டிருக்கின்ற நிரந்தரமான சொர்க்கம் இருக்கின்றது. ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன், அல்லாஹு தாலா அவர்களை பொருந்தி கொண்டு அவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டவர்களாக அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே உண்மையாளராக வாழ்ந்தவர்களை அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அதே போன்று ஒரு மனிதன் அவனுடைய சொத்து அது மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. அவன் அதை எவ்வாறு சம்பாதித்தான், அந்த சொத்தை எவ்வாறு செலவழித்தான் என்கின்ற விடயம் அது ஒரு கடுமையான கேள்வியாக இருக்கின்றது. இன்று மனிதர்கள் சொத்து தேடுவதிலே பல வழிகளை அவர்கள் பயன்படுத்துகின்றார்கள். அதே போன்று அந்த அந்த பணங்களை அவர்கள் செலவழிக்கின்ற வழிகளும் பல வகை பல வகைப்பட்டதாக இருக்கின்றது. ஹலாலாக தேடுகின்றார்கள், அதே போன்று ஹலால் ஹலாலாக தே தேடுகின்றது போன்று ஹராமாக தேடுகின்றார்கள். அதே போன்று அந்த தேடிய சொத்தை அவர்கள் ஹராமான முறையிலோ அல்லது ஹலாலான முறையிலோ அவர்கள் செலவி செலவழிக்கின்றார்கள். இவை அனைத்தை பற்றியும் அவர்கள் கேள்வி கேட்கப்படுவார்கள் என்கின்ற விடயம் மிக முக்கியமாக இருக்கின்றது. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இன்ன ரிஜாலன் யதஹவ்வதூன ஃபீ மாலில்லாஹி பிகைரி ஹக். மனிதர்கள் அல்லாஹ் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சொத்திலே அவர்கள் ஹராமான முறையிலே உரிமையின்றி அவர்கள் அவர்கள் நுழைகின்றார்கள், மூழ்குகின்றார்கள். ஃபலஹுமுன் நார் யௌமல் கியாமா, அவர்களுக்கு மறுமை நாளிலே அவர்களுக்கு நரகம் இருக்கின்றது என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே எனவே இந்த சொத்து இருக்கின்றது, இந்த சொத்திலே எங்களுக்கு வழங்கி இருக்கின்ற இந்த பணத்தை நாங்கள் அல்லாஹு தாலா எங்களுக்கு கூறிய பிரகாரம் எங்களுக்கு நன்மை ஈட்டு தரக்கூடிய விடயங்களை நாங்கள் செலவழிக்க வேண்டும். நாங்கள் ஹராமான விடயங்களிலே நாங்கள் அந்த பணத்தை நாங்கள் செலவிடுவோமாக இருந்தால் அந்த மறுமை நாளிலே அது எங்களுக்கு ஒரு வினையாக மாறிவிடும் என்கின்ற விடயத்தை இமாம் அவர்கள் இங்கு தெளிவுபடுத்துகின்றார்கள். அதே போன்று ஒரு மனிதன் அவனுடைய ஷபாப், அவனுடைய இளமை பருவம் அது வாழ்க்கையிலே ஒரு முக்கியமான பருவமாக இருக்கின்றது. அதை எவ்வாறு செலவழித்தான் என்பது பற்றியும் அந்த மனிதன் கேள்வி கேட்கப்படுவான். யௌம யஹ்ஷரு அஅதாஉல்லாஹி இலன் நாரி ஃபஹும் யூஸஊன். அல்லாஹ்வுடைய எதிரிகள் மறுமை நாளிலே நரகத்துக்கு அவர்கள் அனுப்பப்படுவார்கள். ஹத்தா இதா மா ஜாஉஹா ஷஹித அலைஹிம் சம்உஹும் வ அப்சாருஹும். அவர்கள் மறுமை நாளிலே அவர்களுக்கு எதிராக அவர்களுடைய செவிப்புலங்களும் அவர்களுடைய கண் பார்வைகளும் அவர்களுடைய தோள்களும் அவர்கள் செய்ததை அவர்களுக்கு எதிராக சாட்சி கூறும் என்கின்ற விடயத்தை அல்லாஹு தாலா சூரா ஃபுஸ்ஸிலத்திலே பத்தொன்பதாவது வசனத்திலே குறிப்பிடுகின்றான். அதே போன்று யுனப்பஉல் இன்சானு யௌமஇதின் பிமா கத்தம வ அஹர். சூரா கியாமாவிலே மனிதன் மறுமை நாளிலே அவன் முற்படுத்தியது பிற்படுத்தியது எல்லா விடயங்களும் அந்த மனிதனுக்கு அறிவிக்கப்படும். அந்த மனிதன் அவன் மறந்திருப்பான், அவனுக்கு அந்த மறுமை நாளிலே அவனுக்கு ஞாபகிக்கப்படும் என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். அதே போன்று இந்த ஒரு உலகத்திலே மனிதன் அவன் அவன் விரும்பிய பிரகாரம் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படாமல் அல்லது அல்லாஹு தாலா என்னை மன்னிப்பான் என்று அந்த மனிதன் ஒரு ஏமாந்து வாழ்ந்தான் வாழ்வானாக இருந்தால் அது அவனுக்கு ஒரு வினையாக அமைந்துவிடும். யா அய்யுஹல் இன்சானு மா கர்ரக பிரப்பிக்கல் கரீம். ஏ மனிதனே, இந்த சங்கைக்குரிய இரக்கம் இரக்கமுடைய ரப்பை நினைத்து உன்னை ஏமாற்றியது எது என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எனவே நாங்கள் இன்று ஏமாந்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் ஏதோ நாங்கள் சுவர்க்க சுவர்க்கம் சென்று விடுவோம், எல்லாமே எங்களுக்கு நல்ல முறையிலே அமையும் என்று நாங்கள் ஒரு மாயையான வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹுடைய கட்டளை என்பது அது ஒரு முக்கியமானதாக இருக்கின்றது. அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கின்ற அந்த பொறுப்பு அது மிகவும் பாரதூரமானதாக இருக்கின்றது. அதை நாங்கள் சரியாக நாங்கள் செய்து நாங்கள் அல்லாஹ்வை சந்திக்கின்ற போதுதான் அல்லாஹ் எங்களுக்கு வாக்களித்த அந்த சுவர்க்கம் கிடைக்கின்றது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இமாம் அவர்கள் இரண்டாவது ஹுத்பா பிரசங்கத்திலே முக்கியமான விடயத்தை ஞாபகப்படுத்துகின்றார்கள். அதுதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பிறந்த நாள் கொண்டாட்டம் என்று ஒன்று இன்று செய்யப்படுகின்றது. அது பற்றியான ஒரு தெளிவை இமாம் அவர்கள் இங்கு எங்களுக்கு வழங்குகின்றார்கள். லகத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன இஸ் பஅத ஃபீஹிம் ரசூலன் மின் அன்ஃபுஸிஹிம் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி. அல்லாஹு தாலா முஃமின் முஃமின்களுக்கு அல்லாஹு தாலா ஒரு அருட்கொடையா ஒரு அருட்கொடையை வழங்கி விட்டான். அவர்களுக்கு அவர்களிலே ஒரு தூதரை அவர் அனுப்பினான். யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி, அவனுடைய அத்தாட்சிகளை ஓதி காண்பிக்கக்கூடியவராகவும், வைசக்கீஹிம், அவர்களை தூய்மைப்படுத்தக்கூடியவராகவும், வயஅல்லிமுஹுமுல் கிதாப, அவர்களுக்கு அல்லாஹுடைய வேதத்தையும் ஹிக்மாவை ஞானத்தையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த தூதரை அல்லாஹு தாலா அவர்களுக்கு ஒரு அருட்கொடையாக அனுப்பினான். வஇன் கானூ மின் கப்லு லஃபீ ضலாலின் முபீன், அவர்கள் அதற்கு முன்னால் தெளிவான வழிகேட்டிலே இருந்தார்கள் என்று அல்லாஹு தாலா சூரா ஆல் இம்ரான் நூத்தி அறுபத்தி நான்காவது வசனத்தை குறிப்பிடுகின்றான். எனவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துக்கு ஒரு அருட்கொடையாக வழங்கப்பட்டார். அவர்கள் எங்களுக்கு மார்க்கத்தை கற்றுத்தரக்கூடியவர், அதே போன்று எங்களை தூய்மைப்படுத்தக்கூடியவர், எங்களுக்கு ஞானத்தை வழங்கக்கூடியவர் என்கின்ற அந்த பண்புகளை கொண்ட ஒரு தூதர் தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்கின்றார்கள். எனவே அல்லாஹ்வின் தூதர் இந்த முழு மனித சமூகத்துக்கும் ஒரு ரஹ்மத்தாக அருட்கொடையாக அனுப்பப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் இந்த மனித சமூகத்துக்கு என்னென்ன நல்ல விடயங்கள் அவர்களுக்கு தேவையாக இருக்கின்றதோ இந்த உலக வாழ்க்கையில், அதே போன்று மறுமையில் என்னென்ன நல்ல விடயங்கள் அவர்களுக்கு தேவையோ அவை அனைத்தையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிவிட்டு சென்றார்கள் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று அல்லாஹ்வின் தூதருடைய அந்த ஹக் இருக்கின்றதே, அது எங்கள் மீது அது கடமையானது. அல்லாஹுக்கு அடுத்தபடியாக நாங்கள் செய்ய வேண்டிய எங்கள் எங்கள் மீது இருக்கின்ற அந்த ஹக்கு பொறுப்பு அது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விடயத்தில் இருக்கின்றது. எனவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கூறுகின்ற போது, அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், முஃமின் நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்றார்களே, அவர்கள் முஃமின்கள் முஃமின்களுக்கு அவர்களுடைய அவர்களை விடவும் முக்கியமானவர்கள். ஒவ்வொரு மனிதனுக்கும் அவரை விடவும் முக்கியமானவர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போன்று அவருடைய மனைவிமார்கள், அவர்களுடைய தாய்மார்கள் என்று அல்லாஹ் சூரா அஹ்ஸாப் ஆறாம் வசனத்தை குறிப்பிடுகின்றார். அதே போன்று யா அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்தஜீபு லில்லாஹி வலிர்ரசூலி இதா தஆக்கும் லிமா யுஹ்யீக்கும். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, நீங்கள் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் நீங்கள் பதிலளியுங்கள் என்று அல்லாஹ் சூரா அன்ஃபாலிலே குறிப்பிடுகின்றான். எனவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய ஹக்கு அது தெளிவாக இருக்க வேண்டும். அவர்களை நேசிக்க வேண்டும். அதே போன்று எல்லா விடயங்களையும் எல்லா விடயங்களையும் அவர்களை முற்படுத்த வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டல் அதைத்தான் முற்படுத்தி நாங்கள் இந்த உலகில் வாழ வேண்டும். அதே போன்று அவர்களுடைய கட்டளைக்கு நாங்கள் கீழ்ப்படிய வேண்டும். அதே போன்று அவர்கள் தடுத்த விடயங்களை நாங்கள் தவிர்த்து வாழ வேண்டும். அதே போன்று வத்தஸ்தீகு அஹ்பாரிஹி, அவர்கள் அறிவித்த விடயங்களை நாங்கள் உண்மைப்படுத்த வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹீஹான ஹதீஸிலே அவர்கள் கூறிய விடயங்கள் என்று வருகின்றவைகளை நாங்கள் உண்மைப்படுத்துவது கட்டாயமாக இருக்கின்றது. என்று நாங்கள் பார்க்கின்றோம், சஹீஹாக வருகின்ற ஹதீஸ்களை மனிதர்கள் புத்தியை போட்டு சில விடயங்களை மறுக்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினால் அதை நாங்கள் உண்மைப்படுத்துவது கட்டாயமாக இருக்கின்றது. அதே போன்று இன்னும் முக்கியமான விடயம்தான் அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு ஷரீஅத்தாக எங்களுக்கு காட்டிய பிரகாரம் தான் நாங்கள் அல்லாஹ்வை வணங்க வேண்டும். நாங்கள் வணங்குகின்ற இபாதத் அது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய பிரகாரம், அவர்கள் ஷரீஅத்தாக எங்களுக்கு காட்டிய பிரகாரம் தான் நாங்கள் வணங்க வேண்டும் என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஹக்கா இருக்கின்றது. லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். அல்லாஹ்வின் தூதர் கூறினார்கள், உங்களிலே ஒருவர் அவர் ஈமான் கொண்டவராக மாற மாட்டார், ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் அவருக்கு அவருடைய தந்தை, அவருடைய பிள்ளை, அதே போன்று எல்லா மனிதர்களை விடவும் நேசத்துக்குரியவராக மாறும் வரையிலே அவர் ஒரு முஃமினான முஃமினாக மாட்டார் என்று அல்லாஹ்வின் தூதர் கூறினார்கள். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டலுக்கு முரணானது, அதே போன்று அல்லாஹ்வின் தூதருடைய நேசத்துக்கு புறம்பான ஒரு விடயம்தான் நாங்கள் பித்ஆ பித்ஆக்களை பித்அத்துகளை செய்வது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தராத பிரகாரம் நாங்கள் நினைத்தவாறு நாங்கள் இபாதத் என்று செய்கின்ற அந்த பித்அத்துகள் அது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய நேசத்துக்கு புறம்பான விடயம் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அவர்களுடைய வழிகாட்டலுக்கு புறம்பான ஒரு விடயம் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதுல ஒன்றுதான் மௌலித் என்று சொல்லக்கூடிய இந்த விடயம். இது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காட்டித் தரவில்லை. அல்லாஹ்வின் தூதர் கூறினார்கள், குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹிப்புக்குமுல்லாஹ், மனிதர்களே நீங்கள் என்னை நபியை நீங்கள் கூறுங்கள், நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பவர்களாக இருந்தால் ஃபத்தபிஊனி, என்னை நீங்கள் வழிபடுங்கள், எனக்கு கட்டுப்படுங்கள். யுஹிப்புக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், அதே போன்று அல்லாஹ் உங்களுடைய பாவங்களையும் மன்னிப்பான். வல்லாஹு கஃபூர் ரஹீம் என்கின்ற விடயம் சூரா ஆல இம்ரானிலே முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களை சரியா பின்பற்றுவதுதான் அல்லாஹ்வுடைய நேசத்தை எங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு விடயமா இருக்கின்றது. எனவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தராத ஒரு விடயம்தான் இந்த மௌலித் என்று சொல்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரமல்ல, அவர்களுக்கு பின்னால் வந்த சஹாபாக்கள், முஹாஜிரீன்கள், அன்சாரிகள் என்று சொல்லக்கூடிய இந்த உம்மத்திலே சிறந்த மனிதர்கள் சஹாபாக்கள், அவர்கள் யாருமே இந்த மௌலித் என்ற ஒரு விடயத்தை கேள்விப்பட்டே இருக்க மாட்டார்கள். அதை அவர்கள் செய்ததும் கிடையாது. அப்படியான ஒரு விடயம் அவர்களிடத்தில் இருந்ததே கிடையாது. அவர்கள் அல்லாஹ்வின் தூதரின் சுன்னாவை சரியாக பின்பற்றிவிட்டு அவர்கள் மரணித்தவர்கள். அவர்களை பற்றி அல்லாஹ் தாலா குர்ஆனிலே பல இடங்களிலே அவருடைய சிறப்பு சிறப்பை பற்றி அல்லாஹ் தாலா குறிப்பிட்டிருக்கின்றான். எனவே இந்த விடயங்கள் இது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டியதோ அல்லது அவருடைய சஹாபாக்கள் அவர்கள் அவர்கள் செய்த ஒரு விடயம் கிடையாது. இந்த மௌலித் என்று சொல்லக்கூடிய இந்த கொண்டாட்டம் இது ஒரு பிதஅத்தான விடயம் என்பதை இமாம் அவர்கள் இங்கு தெளிவுபடுத்துகின்றார்கள். இறுதியாக அவர்கள் துஆ கேட்டவர்களாக இந்த குத்பா பிரசங்கத்தை அவர்கள் நிறைவு செய்கின்றார்கள். இந்த இஸ்லாத்துக்கும் முஸ்லிம்களுக்கும் கண்ணியம் கிடைக்க வேண்டும். அதே போன்று காபிர்களை குஃப்ரையும் காபிர்களை இழிவுபடுத்தலும், அதே போன்று இந்த மார்க்கத்துடைய எதிரிகளை தவிடுபொடியாக்க வேண்டும் என்கின்ற அந்த துஆவை கேட்டார்கள். அதே போன்று பிலஸ்தீனிலே மனிதர்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இன்னல்களுக்கும் துன்பங்களுக்கும் ஆளாய் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த சோதனைகளை நீக்கி மஸ்ஜிதுல் அக்ஸாவை அந்த பகைவர்களுடைய கையிலிருந்து எங்களுக்கு மீட்டு தருமாறு துஆ கேட்டார்கள். அதே போன்று இந்த சவுதி இந்த பூமியின் பூமியை பாதுகாக்குமாறு அவர்கள் துஆ கேட்டவர்களாக இறுதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறுவதனுடைய முக்கியத்துவம், அது குறிப்பாக இந்த ஜும்மா நாளிலே அவர்கள் மீது ஸலவாத்து கூறுகின்ற அவருடைய முக்கியத்துவத்தை அவர்கள் நினைவுபடுத்தியவர்களாக இந்த குத்பா பிரசங்கத்தை அவர்கள் நிறைவு செய்கின்றார்கள். வ ஆகிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.